Hello guys, welcome to Exams Daily. So இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். TNPSC Group 2 2A. So TNPSC Group 4க்கு அப்புறமா அதிகப்படியான பேர் எழுதக்கூடிய ஒரு ஹை போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் இந்த TNPSC Group 2 அப்படின்ற இந்த எக்ஸாம். இதுல முதல் 2 இன்டர்வியூ நான் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே 2A இந்த மாதிரியான பேர்ல வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த 2 எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஆல்ரெடி TNPSC Group 4 exam முன்னாடி, அதுக்கு முன்னாடியே நான் எப்படி எக்ஸாம் எழுதலாம், எதுக்கெல்லாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். அதே மாதிரிதான் TNPSC Group 2 exam நமக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. ஸோ அதை பத்தினா ஃபுல் டீடைல்ஸ், நீங்க ஃப்ரெஷரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு ஐடியாவை இந்த வீடியோ கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில TNPSC Group 2 2Aக்கான கிளாஸஸ், அதுக்கான புக் மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட TNPSC Group 2 எக்ஸாம்ஸ்க்கான அட்மிஷன்ஸ் உடனே நீங்க பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ், உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச், ஸோ அதையுமே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். TNPSC Group 2 நிறைய ஹை லெவல் ஆஃப் போஸ்டிங் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ TNPSC Group 4க்கு அதிகப்படியான வேகன்சி TNPSCல இருந்து நம்ம குரூப் 2ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கண்டிப்பா. ஸோ இதுல நம்ம எப்படி கிளியர் பண்றது அப்படின்னா நமக்கு மொத்தம் 2 லெவல் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் நம்மளோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன். ஸோ ப்ரிலிம்ஸ் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அது எப்படி இருக்கும்னா பேசிக்கா நம்ம எழுதுற குரூப் 4 மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் கேள்விகளை கொஞ்சம் கடினமா கேட்கறதுக்கான வாய்ப்பு. சரியா? ஸோ ப்ரிலிம்ஸ் லெவல்ல ஃபர்ஸ்ட் நம்ம கிளியர் பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து 1:10 அப்படின்ற ரேஷியோல 1:10, அதாவது ஒரு காலி பணியிடத்துக்கு எத்தனை 10 பேர் அப்படின்ற விகிதத்துல உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களை சூஸ் பண்ணுவாங்க. அதுல இருந்து நீங்க மெயின்ஸ் எழுதுவீங்க. ஸோ மெயின்ஸ் ரிசல்ட் வரும். மெயின் ரிசல்ட்ல இருந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தென் உங்களை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. சரியா? ஸோ அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபர்ஸ்ட் குரூப் 2னா என்ன, குரூப் 2Aனா என்னன்னு போறதுக்கு முன்னாடி ரெண்டுக்குமே ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு சேம் தான். 2வா இருக்கட்டும் 2Aவா இருக்கட்டும் ரெண்டுக்குமே முதல் நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே ஒண்ணுதான். அதே மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல அப்ளை பண்றப்ப நீங்க 2வா 2Aவான்னு மென்ஷன் பண்ண மாட்டீங்க. நீங்க மெயின்ஸுக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணுவீங்க, அப்பதான் வந்து நீங்க அதை மென்ஷன் பண்ணுவீங்க.
நீங்க எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு 21 இயர்ஸ் ஆகுது அப்படின்றப்ப நீங்க தாராளமா இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். எனி டிகிரி குவாலிஃபிகேஷன்ல இருக்கு. சரியா? ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அப்படின்றது உங்களுக்கு 200 கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 1.5 1.5 மார்க் வீதமா மொத்தமா 300 மார்க். சரியா? சோ உங்களோட கட் ஆஃப் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கொஸ்டின் 200 கேள்விக்கு நீங்க எவ்வளவு சரியா பதில் சொல்லியிருக்கீங்க அப்படின்றதான் உங்களோட கட் ஆஃபா இருக்கும். சரியா? சோ இப்ப 200க்கு 120, 130, 150, 180 எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? 180 என்னோட கட் ஆஃப், 150 என்னோட கட் ஆஃப் அப்படின்னா அதெல்லாமே எதை பார்த்து அப்படின்னா உங்களோட கேள்விகள், எத்தனை கேள்விகள் நீங்க சரியா பதில் சொல்லியிருக்கீங்க. சரி, நம்ம நாள் வந்துட்டு ஏன் குரூப் 2 பத்தி இப்ப நம்ம பேசுறோம்னா, நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரத்துல நம்மளோட குரூப் 2 எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கான நோட்டிபிகேஷன் வர ஜூலை மாசம், அடுத்த மாசம் 15ஆம் தேதி நம்மளோட குரூப் 2 2Aக்கான நோட்டிபிகேஷன் வரப்போகுது. நிறைய பேரு இதுதான் முழு டைம் வேலையா, நம்ம படிக்கிறத மட்டுமே வேலையா வச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த டேட் நோட் பண்ணிக்கோங்க. 15/7/2025 உங்களோட குரூப் 2 நோட்டிபிகேஷன் அப்படின்றது ஷியோரா உங்களுக்கு வந்துரும். Because இந்த ஆனுவல் பிளானர்ல அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே உங்களுக்கு கரெக்டா வந்துட்டே இருக்கு. குரூப் 1, குரூப் 4 எல்லாமே அதே மாதிரி குரூப் 2வும் சொன்ன டைம்ல வரும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வேகன்சி எவ்வளவு வருது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. சரியா? இப்போதைக்கு நான் எவ்வளவு வேகன்சினாலும் அந்த எக்ஸாம் எழுதாம இருக்க போறேன்னா கிடையாது. கண்டிப்பா அதுக்கான எஃபர்ட்டை நான் கண்டிப்பா கொடுக்க போறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்க படிக்க ஆரம்பிக்கணும். எக்ஸாம் என்னைக்கு வரப்போகுது அப்படின்னா 28/9, கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 4 மாசம். இதுதான் இப்பதான் வந்து ஜூன் ஸ்டார்ட் ஆயிருக்கா. June, July, August, then September. செப்டம்பரோட கடைசி 28ஆம் தேதி தான். அப்ப 4 மாசம், 3.5 மாசம் கிட்ட முழுசா 4 மாசம் வந்து ஒரு 3-4 நாள் கழிச்சு சரியா? ஸோ அப்ப 4 மாசம் முழுசா நம்மளுக்கு இந்த TNPSC 4 exam படிக்கிறதுக்கு இருக்கு. இல்ல இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் பத்தி ஐடியாவே இல்லை, நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த 200 கேள்விகள்னு சொல்லுவாங்க ப்ரிலிம்ஸ்க்கு. ஸோ இதுல எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பொது தமிழ் நல்லா கவனிச்சுக்கோங்க. TNPSC group 2க்கு மட்டும்தான் நீங்க பொது தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ரெண்டுல எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்ப நீங்க பொது தமிழ் சூஸ் பண்ணீங்கன்னா தமிழ்ல இருந்து 100 கேள்விகள் வரும். சரியா? ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்க சூஸ் பண்றீங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்து 100 கொஸ்டின்ஸ் வரும். மத்தபடி உங்களோட ஜென்ரல் ஸ்டடீஸா இருக்கட்டும், ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கா இருக்கட்டும், எல்லாமே பைலிங்குலா தான் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஸோ ரெண்டுலையுமே தான் இருக்கும். அதனால நீங்க கன்ஃபியூஸே ஆக வேண்டாம், ஈஸியா நீங்க அட்டன் பண்ணலாம். அப்ப பொது தமிழ்ல இருந்து 100 கேள்வி, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து 75 கேள்வி, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல இருந்து 25 கேள்வி. ஸோ இதுதான் ஓவராலா நம்மளோட என்னது என்ன சொல்றது, எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்றது. சரியா? சரி, இப்ப நான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேங்க. வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன். அடுத்து நான் மெயின்ஸ் எழுத போறேன். மெயின்ஸ் 2க்கும் 2Aக்கும் எப்படி டிஃபர் ஆகுதுன்னா, நீங்க அப்ளை பண்றப்ப என்ன பண்ணுவீங்க, 2 2A மாதிரி நீங்க அப்ளை பண்ணுவீங்க. அப்படி பண்றப்ப நீங்க 2 எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்னு ஒண்ணு இருக்கு. என்ன எக்ஸாம் எழுதினாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது இப்ப கன்ஃபார்ம் ஆக்கிட்டாங்க. சரியா? தமிழ் எலிஜிபிலிட்டி. ஸோ அதுல நீங்க 2 எழுதினாலும் சரி 2A எழுதினாலும் சரி ரெண்டுமே ஒன்லி டிஸ்கிரிப்டிவா மட்டும்தான் எழுதணும். டிஸ்கிரிப்டிவ் அப்படின்றது விரிவான விடையளிக்க. ஸோ எழுத்து வடிவுல எழுதுவோம்ல, பேரா பேராவா. நீங்க ப்ரிலிம்ஸ்ல என்ன பண்ணுவீங்கன்னா எம்சிக்யூ சூஸ் பண்ணுவீங்க. நீங்க அப்படி இல்லாம நீங்க எழுத்து வடிவுல விரிவாக்கமா நீங்க எழுத போறீங்க. அந்த மாதிரிதான் உங்களுக்கு இருக்கும். சரியா? இதே இது ஜெனரல் ஸ்டடீஸ். ஜெனரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2க்கு டிஸ்கிரிப்டிவா இருக்கும். சரியா? இதே 2Aக்கு ரீசனிங்கும் வரும். ரீசனிங்கும் வரும். So general studies plus reasoning இதுல உங்களுக்கு எப்படி இருக்கும்? எம்சிக்யூவா இருக்கும். டிஃபரன்ஸ் புரியுதா? முதல் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அண்ட் then உங்களுக்கு இன்டர்வியூ. 2னா இன்டர்வியூ இருக்கும், 2Aனா இன்டர்வியூ இருக்காது. அவ்வளவுதான் டிஃப்ரெண்டா இருந்தது. பட் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்லயே டிஃப்ரெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டிஸ்கிரிப்டிவா இருக்கும். ஸோ ஜிஎஸ் வந்து 2 பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவா இருக்கும். 2A பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பிளஸ் ரீசனிங் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆப்ஷன்ஸ்ல தான் இருக்கும், எம்சிக்யூல தான் இருக்கும். சரியா? இப்போ ஒரு ஐடியா கிடைக்குதா? குரூப் 2 எக்ஸாம்னா இதுதான். அதோட எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கும். எனி டிகிரி முடிச்சவங்க எழுதலாம், டிப்ளமோ எழுத முடியாது. சரியா? டிகிரி சர்டிபிகேட் உங்ககிட்ட இருக்கும். டிப்ளமோ பிளஸ் டிகிரி நீங்க எழுதலாம். ஓகேவா? அதே சமயம் நீங்க டிகிரி மட்டும், சரி டிப்ளமோ மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எழுத முடியாது. டிகிரி நீடட். சரியா? ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல சரி மேம், சோ இதான் எக்ஸாம் பேட்டர்ன் சொல்லிட்டீங்க. எப்படி நான் இதை படிக்கிறது, எப்படி நான் இதை படிச்சா ஈஸியா நான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும்னா அது எல்லாமே ஈஸி தான். ஓகேவா? எக்ஸாம் கிளியர் பண்றது ரொம்ப ஈஸி. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படியெல்லாம் நீங்க அட்டன் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட டே டு டே லைஃப்ல நீங்க படிக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. சரியா? இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட ரெகுலர் ஸ்டடிஸ் நீங்க தினமும் படிக்கிறீங்க, அந்த 4 மாசம் நீங்க படிக்கிறீங்கன்னா இந்த 4 மாசம் உங்களோட ஸ்டடீஸ்ல கண்டிப்பா உங்களோட தமிழ் இருக்கணும், ஆனா உங்களோட மேக்ஸ் இருக்கும். மேக்ஸ்ன்றது ஆப்டிடியூட் ரீசனிங். தமிழோட சிலபஸ் போன வருஷத்துக்கு காட்டிலும் இந்த வருஷம் ரொம்ப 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 குட்டியாக்கிட்டாங்க. சரியா? இலக்கணம் தான், எல்லாம் ஃபுல்லாவே இலக்கணம் தான். இந்த இது கொஸ்டின் 100 கொஸ்டின்ஸ்ல 85 கொஸ்டின்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு என்னன்னா இலக்கணம் தான். சரியா?
மத்தபடி இருக்கக்கூடிய 15 கொஸ்டின் தான் உங்களுக்கு என்ன வருது, இலக்கியமும் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் வருது. இலக்கணம்னா ரொம்ப டஃப்பான இலக்கணம்லாம் இல்ல, ரொம்ப ஈஸியா எல்லாராலையும் எழுத முடிய ஈஸியான இலக்கணம் தான் கேக்குறாங்க. சரியா? அப்படியே உங்களுக்கு எப்படி கேக்குறாங்கன்னு இன்னுமே ஒரு ஐடியா வரல மேம் எனக்குன்னா, உங்களுக்கு முன்னாடியே குரூப் 4ஓட எக்ஸாம் ஜூலை 12ல வந்துருது. சோ அந்த எக்ஸாம ஒரு மாடலா வச்சு நீங்க உங்களோட மெயின் ப்ரிலிம்ஸ் தமிழுக்கு நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். சரியா? அதே மாதிரிதான் நீங்க இங்கிலீஷ் சூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிராமர் பார்ட் தான் 85 கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. மத்தபடி உங்களுக்கு போயம், ப்ரோஸ், பொயட்ரிஸ் எல்லாமே வந்து 15 கொஸ்டின்ஸ் தான் கேக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. சரியா? அப்ப உங்களோட ரெகுலர் கிளாஸஸ் ரெகுலரா நீங்க படிக்கிறதுல உங்களோட தமிழ் அண்ட் மேத்ஸ் இருந்தாலே, நீங்க சென்டம் எடுக்கிறீங்க, தமிழ்ல 100க்கு 100 எடுக்கிறீங்க அப்படின்னா இப்ப 100 அதுல ஒரு 25 நாளே நம்ம எவ்வளவு கரெக்டா போட்டுறோம், 125 கொஸ்டின்ஸ் நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணிடுறோம். ஸோ இந்த இது பண்ணிட்டீங்கனாலே நீங்க பாஸ் பா. சென்டம் தமிழ்லயும் மேத்ஸ்லயும் நீங்க சென்டம் சென்டம் போட்டீங்க அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு நீங்க என்னதான் ப்ரிலிம்ஸ்ல நீங்க பாஸ் தான். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். அந்த அளவுக்கு இந்த 4 மாசத்துல நம்ம தமிழ் படிக்கணும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒன் சிலபஸ் எடுத்து பாருங்க. சிலபஸ் எப்படி எடுக்கணும் தெரியும்ல? tnpsc.gov.in அந்த வெப்சைட்ல போயிட்டு இங்க மேல அந்த மெனு பாக்ஸ் இருக்கும்ல, அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்னு இருக்கும். ஓகேவா? அதுக்குள்ள சிலபஸ் இருக்கும். அதுல குரூப் 2ஓட சிலபஸை போய் நீங்க சூஸ் பண்ணி உங்களோட சிலபஸை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், தமிழோட சிலபஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஸோ ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு 15+ டாபிக்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்க நல்லா தரவுடா ரெகுலரா டே டு டே நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு 25 ஈஸி. அப்ப இதுலயே நீங்க எவ்வளவு கவர் பண்ணிடலாம், 125 கொஸ்டின்ஸ். இல்ல இதுல நான் கம்மியா போடுறேன் அப்படின்னா நான் அந்த கால்குலேஷன் இதுல ஒரு 96 தான் மேம் என்னால எடுக்க முடியுது, 25க்கு என்னால ஒரு 23 தான் மேம் போட முடியுது அப்படின்னா it's okay. அதுலயே நமக்கு எவ்வளவு வந்துருது, 119 வந்துருது. சரியா? 119 வந்துருது. பட் இதுக்கும் நம்ம குறையக்கூடாது. சரியா? இதுக்கும் நம்ம குறையக்கூடாது. நம்ம கம்மியா படிக்க போறோம், ஈஸியா ஜாப் வாங்க போறோம். சரியா? இந்த மெத்தட்ல தான் நம்ம உங்களுக்கு கிளாஸஸ்மே கொடுத்துட்டு இருக்கோம், ஆன்லைன் கிளாஸஸ். ஸோ இன்னும் எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு ஸ்பெஷலா கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து உங்களுக்கான மாடல் எக்ஸாம்ஸ் அண்ட் உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மளே ப்ரொவைட் பண்றோம். சரியா? ஸோ 119 வந்துருது. சரி மேம், இதை மட்டும் நான் படிச்சா போதுமா? ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து மொத்தமா 75 கொஸ்டின்ஸ் வரும்னு சொன்னீங்கல்ல, ஸோ அதுக்கு நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அதுல இந்த ஒரு ஹைரார்கி நான் நம்ம கொடுத்துருக்கோம். நார்மலா இந்த ஹையரார்கில படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிளஸ். இல்ல மேம் நான் சிலபஸ்ல முதல்ல இருந்து தான் வருவேன் அப்படின்னா உங்களோட சிலபஸ் முதல்ல என்ன இருக்கும்? ஜெனரல் சயின்ஸ் இருக்கும். ஓகேவா? ரெண்டாவது ஜியாகிரபி இருக்கும், மூணாவது ஹிஸ்டரி அண்ட் INM இருக்கும். சரியா? நாலாவது பாலிட்டி இருக்கும், அஞ்சாவது எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் 5, அதாவது Tamil Nadu development administration, Tamil Nadu development administration, அதாவது தமிழக வளர்ச்சி நிர்வாகம். இதுல ஃபுல்லாவே தமிழகத்துல இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம படிப்போம். சோ லாஸ்டா உங்களுக்கு இருக்கிறது யூனிட் 6 இருக்கும். கடைசியா இருக்கக்கூடிய யூனிட் 6 தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் படிக்க போறோம். Because இது தமிழ் மாதிரியே இருக்கும் படிக்க, தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஜெனரல் தமிழுக்கு தமிழ் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இதை நம்ம ஈஸியா படிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம ஒரு யூனிட் நீங்க படிச்சீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் அதுல இருந்து கேட்பாங்க. ப்ளூ பிரிண்ட் பா, நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு யூனிட் நீங்க படிச்சீங்கன்னா அதுல இருந்து எத்தனை கேள்வி கேட்கிறாங்க? 20 கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அந்த 20ல இல்ல அதிகபட்சமா நீங்க ஒரு 15 கேள்வியே 5 கேள்வியே தப்பு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? ஒரு 15 கேள்வி அட்டன் பண்ணிடலாமா? ஒரு 15 கேள்வி அட்டன் பண்ணிடலாம் அதிகபட்சம். 5 கேள்வி தப்பு விடக்கூடாது, ஏன்னா ஒரு யூனிட் தான் படிக்க போறோம், அதுல இருந்து 20 கேள்வி கேட்க போறாங்க. அப்ப அது நல்லா நம்ம தெளிவா படிச்சிடலாம். சரியா? சோ அப்படி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸ் பா வந்துருது? 1 3 4 134 மார்க்ஸ் வந்துருது. அவ்வளவுதான். கரெக்ட் தானே? இன்னும் ஒரு 20 30, இன்னும் 20 ஒரு 25 மார்க் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவீங்க. அவ்வளவுதான். இப்ப பாலிட்டி இருக்கு. பாலிட்டின்றது ஒரு சிங்கிள் சப்ஜெக்ட். ஏன் மேம் எக்கனாமில நீங்க படிச்சீங்கன்னா 20 கொஸ்டின் போட்டிருக்கீங்க, அப்புறம் ஏன் இதை மொத போடாம இதை மொத போட்டிருக்கீங்க பாலிட்டி அப்படின்னா நல்லா பாருங்க, பாலிட்டின்றது சிங்கிள் சப்ஜெக்ட். ஓகேவா? சிங்கிள் சப்ஜெக்ட் பாலிட்டி நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரியா? இதுல இருந்து ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் நீங்க தப்பா பண்றீங்க, ஒரு 13 கொஸ்டின்ஸ் நீங்க கரெக்டா பண்றீங்க. அந்த அளவுக்கு நம்ம தரவுடா படிக்கணும். சரியா? படிக்க போறது கொஞ்சம் டாபிக்ஸ் தான், அந்த அளவுக்கு என்ன பண்ணிடணும், நம்ம தரவுடா படிக்கணும். அப்ப இங்க நம்மளுக்கு என்ன வரும்? 1 4 7 147 வந்தது. சரியா? ஏன் இதை போட்டோம்னா இங்க சிங்கிள் சப்ஜெக்ட் நீங்க படிச்சீங்கன்னா 15 கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம். இங்க நீங்க 2 சப்ஜெக்ட் படிச்சாதான் என்ன பண்ண முடியும், 20 கொஸ்டின்ஸ் நீங்க அட்டன் பண்ண முடியும். அதனாலதான் இதை நம்ம மாத்தி போட்டிருக்கோம். சரியா? இப்ப நீங்க economics plus Tamil Nadu administration development நீங்க படிக்கிறப்ப இதுல ஒரு 20 கொஸ்டின் வரும். அப்ப 147 அதுலயும் ஒரு 5 கொஸ்டின் அதிகபட்சமா நம்ம மிஸ்டேக் பண்ற மாதிரி வச்சிருக்கோம். 5 கொஸ்டின்னா நீங்க ஒரு 15. சரியா? 2 1 5 6 162. ஸோ ஈஸியா என்ன பண்ணிடலாம், நம்ம ப்ரிலிம்ஸ பாஸ் பண்ணிடலாம் வித்தவுட் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே படிக்காம.
புரியுதா? இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே படிக்காம இல்ல மேம் எனக்கு ஹிஸ்டரியும் ஐஎன்எமும் நல்லா தெரியும், வரலாறும் இந்திய தேசிய இயக்கமும் நான் நல்லா இது வரைக்கும் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா அதுல உங்களுக்கு என்ன வரும், 10க்கு ஒரு 8ன்னு வச்சுக்கோங்க, 170. 170 கட் ஆஃப்ன்றது சும்மாவாப்பா இருக்கு? கரெக்டா கால்குலேட் பண்றேனா? ஸோ 170 கட் ஆஃப்ன்றது சும்மாவா இருக்கு? ஸோ அது ஈஸி, நீங்க ஈஸியா என்ன பண்ணிடலாம், இந்த எக்ஸாம்ஸ கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதுல கஷ்டப்படுறதுக்கான அவசியமே கிடையாது, எல்லாமே ஈஸி தான். ஓகேவா? அடுத்து ஜியாகிரபி, ஜெனரல் சயின்ஸ்ல இது வரைக்கும் கேட்ட ரிப்பீட்டடா கேட்ட அந்த ஆனுவல் பிளானரை மட்டும் நீங்க படிச்சீங்கனாலே போதும், ஈஸியா நீங்க கிளியர் பண்ணலாம். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், தமிழையும் மேக்ஸையும் ரெகுலரா படிக்கணும். ரெகுலரா அதே மாதிரி இப்ப வீக்லி ட்வைஸ் ஒன்ஸ் படிக்கிறது, யூனிட் 6 படிக்கணும். கரெக்டா? ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. இல்ல உங்களோட யூனிட் 6 நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றோனே உங்களோட பாலிட்டி யூனிட் 6 கூட நீங்க பேரலா படிக்கலாம். தமிழ் அண்ட் மேக்ஸ் ரெகுலரா ஒரு 1 hour வச்சுட்டு யூனிட் 6 பாலிட்டி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ரெண்டையும் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தரவுடா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் சேர்த்து நீங்க என்ன பண்ணிடணும், கவர் பண்ணிடணும். அப்படி நீங்க கவர் பண்ணிட்டீங்களாலே ஈஸியா நீங்க என்ன பண்ணிடலாம், அடுத்தடுத்தும் இந்த 4 மாசத்துல ஈஸியா படிச்சிடலாம். இதை பேஸ் பண்ணி தான், ஓகேங்களா, இதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸஸ் உங்களோட கன்வீனியன்ட் டைமிங்ல, இப்ப கிளாஸ் டைமிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 மணி டு 1 மணி, சரியா? இப்ப 10 to 11 உங்களுக்கு தமிழ் கிளாஸ் இல்ல மேக்ஸ் கிளாஸ் இருந்ததுன்னா 11 to 1 உங்களுக்கு ஜிஎஸ் கிளாஸ் இருக்கும். ஜிஎஸ்ல டாபிக்ஸ் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹையரார்கி பேஸ்ல இருக்கும், சரியா? அதே மாதிரி இப்ப 3 to 6 ஒரு பேட்ச் போகுது. அதே மாதிரிதான் 3 to 4:30 உங்களுக்கு தமிழ் இருந்துச்சுன்னா 4:30 to 6 உங்களுக்கு ஜிஎஸ் இருக்கும். இதுல தமிழ் அண்ட் மேக்ஸ் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா வரும். இதே மாதிரி நைட் பேட்ச், இல்ல மேம் நான் வேலைக்கு போறேன், என்னால வந்து சரியா மார்னிங் டைம்ல என்னால படிக்க முடியாது, நான் ஈவினிங் 7க்கு தான் வந்து ஒர்க் முடிச்சே வர்றேன் அப்படின்னா உங்களுக்காண்டி நைட் பேட்ச் நம்ம கொடுக்குறோம். Night batch and early morning batch. So இதுல ஒரு கிளாஸ் உங்களுக்கு நைட்டு 7:30 to 9 PM போகுது. ஸோ இந்த கிளாஸ்க்கு அடுத்து ஏர்லி மார்னிங் உங்களுக்கு 7 to 8:30 AM. So இது வந்து ஒர்க்குக்கு போறவங்களுக்காண்டி இந்த டைமிங் கரெக்டா இருக்கும், சரியா? ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் குரூப் 2க்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்றவங்களுக்கு நம்ம 14 புக்ஸோட பிளஸ் டெஸ்ட் பேக் ஆல்சோ கொடுக்குறோம், சரியா? ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கால் பண்ணுங்க 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ற எல்லாருக்குமே books and TestPack free. இல்ல மேம் எனக்கு புக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா உங்களுக்கு 18 புக்ஸ் வரும். ஸோ 18 புக்ஸ் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இந்த நம்பர் தான், சேம் நம்பர் கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஸோ கால் பண்ணுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. ஸோ நீங்க யூடியூப் சேனல் பார்த்து நீங்க கால் பண்றீங்கன்றப்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபரும் இருக்கு. இந்த 4 மாசத்துல நீங்க உங்களோட குரூப் 2 எய்மை நீங்க கவர் பண்ணணும். இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா அவங்களுக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க. இல்ல உங்களோட குழந்தைங்க, ஸோ வேற யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ காலேஜ் முடிச்சிருக்காங்க, இல்ல ஆல்ரெடி எக்ஸாம்ஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கான ஒரு ஐடியாவே இல்லைன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். ரெகுலரா நம்மளோட கொஸ்டின் பேப்பர் அப்டேட்ஸும் உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் வந்து கண்டிப்பா தொடர்ந்து நம்ம போடுவோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காதீங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உடனே உங்களோட books, TestPack, online class எல்லாத்தையும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you guys. Channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.